இந்த வீடியோவில் டக்குன்னு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன் மக்களே. கருணாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் ஏதோ குண்டு வச்சு பறிமுதல் பண்ணிட்டாங்களாம். என்னடா சம்மந்தமே இல்லாமல் ஒன்று வருது, ஏதோ ஃபேக்காக நியூஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா எல்லாருமே இதை பற்றி கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க ஆமாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன கருணாஸ், என்ன குண்டு, எப்படி எடுத்துகிட்டு போனார், என்ன குண்டு, உண்மைக்குமே வெடிக்கிற குண்டா, ஏதோ லைசன்ஸ் வச்சுக்கிறதா சொல்கிறாங்க, என்ன எது என்ன பிரச்சனை, ஒன்றுமே புரியல எனக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப்பாக அந்த விஷயத்தை அப்படியே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஓவர் வியூவாக இதான் நடந்திருக்கு மக்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்டர்நெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிவைட் ஒன்று போயிட்டுருக்கு. கருணாஸை வந்து இப்படி நடத்துறது சரி, இப்படி நடத்துறது தவறு அப்படிங்கிற ஒரு டிவைடு போயிட்டுருக்கு. அந்த டிவைட்லேயே நம்ம பங்கேற்கலாம். பங்கேற்றுட்டு நமக்கு ஒரு சைடு இருக்கும்ல, அந்த சைடையும் இந்த வீடியோவில் சேர்த்து சொல்லலாம். பேசிக்காக அந்த ரெண்டு விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, கருணாஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா சென்னையிலேருந்து திருச்சி போகிறதுக்கு ஐடியா பண்ணுறாரு. சென்னையில் தான் இப்போ நான் சொல்ல போகிற அத்தனை விஷயமும் நடக்குது திருச்சி போகிறதுக்காண்டி. ஸோ சென்னை போகிறாரு. சென்னையில் போயிட்டு அந்த உடைமைகள் அத்தனையுமே செக் பண்ணுவாங்க, நம்மளோட டிக்கெட் பார்ப்பாங்க, நம்மளோட விஷயங்கள் அத்தனையுமே செக் பண்ணிருப்பாங்கல்ல. அதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த விமான நிலையத்தில் இந்த வெடிபொருள் சம்மந்தப்பட்ட ஒரு அலாரம்லாம் எப்பயாவது தான் அடிக்குமா, ரொம்ப ரேராக தான் அடிக்குமா. அப்படிப்பட்ட ஒரு அலாரமானது அங்கே அடிக்குது. அடித்தோன்னே என்னடா ஏது ஏது என்ன அப்படிங்கிற ஒரு பரபரப்பு அங்கே உண்டாகுது. பரபரப்பு உண்டான பிறகு ஓகே, கருணாஸ் அப்படிங்கிற ஒரு நபர் பையிலேருந்து தான் அந்த சவுண்டு வருது, இவர் தான் ஏதோ வச்சிருக்கார் அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய விமானப்படை போலீஸ் அதிகாரிகள் கண்டுபிடிக்கிறாங்க. என்ன சார் என்ன வச்சிருக்கீங்க பேக்கில், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து காமிக்க சொல்கிறாங்க. எடுத்து காமிக்கும் போது ஃபுல்லாத்தையும் செக் பண்ணும்போது அதில் ஒரு 2 பாக்ஸ் இருக்குது. அந்த 2 பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ள துப்பாக்கி குண்டு இருக்குது பார்த்தீங்களா. சும்மா காகித குண்டு கிடையாது, விளையாட்டு குண்டு கிடையாது, உண்மைக்குமே சீரியஸாக இருக்கக்கூடிய 32 mm இருக்கக்கூடிய ரக குண்டுகளை அவர் இப்போ ஒரு பாக்ஸில் 20ஆகவும் 2 பாக்ஸில் 40ஆகவும் வச்சுருக்காரு. ஸோ அந்த 40 குண்டு அவர்கிட்ட இருக்குது. என்ன சார் இது அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. எதற்காண்டி இந்த குண்டுகளை வச்சுருக்கீங்க, என்ன நோக்கம் உங்களுக்கு இருக்குது, முதல்ல நீங்கள் யார் அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகளை கேட்கும்போது அவர் ஒவ்வொன்றா பதில் சொல்கிறாரு. நான் கருணாசுங்க, இந்த மாதிரி நான் ஒரு கட்சி நடத்துகிறேன், நான் ஒரு ஆக்டரு, அதாவது புலிப்படை அப்படிங்கிற கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு 5 வருஷம் எம்எல்ஏவும் இருந்திருக்கேன் அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை சொல்கிறாரு. இப்போ நான் வந்து இந்த கட்சி வந்து இந்த வாட்டி வந்து திமுக ஆதரவு கொடுத்துருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களும் சேர்த்து சொல்கிறாரு. ஸோ கருணாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. இந்த குண்டு வந்து என்னன்னு தாங்க, என்கிட்ட லைசன்ஸ் இருக்குதுங்க, லைசன்ஸோடு தான் அந்த குண்டுகளை நான் வச்சிருக்கேன், இதை ஏன் இங்கே எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா, விமான நிலையத்தில் குண்டு எடுத்துகிட்டு போகக்கூடாது, விமானத்தில் எடுத்துகிட்டு போகக்கூடாது, இந்த விதி எனக்கு தெரியும், நான் கொஞ்சம் அவசரமாக கிளம்பி வந்ததுனால இந்த குண்டை அப்படியே போட்டு வந்துட்டேன் போல், என் பேக்கில் இருந்தது கவனிக்காமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இங்கே வேறு எதுவும் நடக்கலைங்க, என்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, லைசன்ஸோட குண்டு இருக்குது, அந்த குண்டை விமானத்தில் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிற விதி தெரியும், ஏதோ ஒரு அர்ஜென்ட்டில் நான் அப்படியே மறந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுக்குறாரு. இந்த விளக்கத்தை அவங்க ஏற்றுக்கலை. இவரை முழுக்க முழுக்க விமான நிலையத்தில் காக்க வைக்கிறாங்க. இவரோட பயணத்தை ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த விமானம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விஷயம் அத்தனையுமே அங்கே நடக்கிறதுனால அந்த விமானமே அரை மணி நேரம் லேட்டாக தான் அங்கேருந்து கிளம்பியிருக்கு.
இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இவர்கிட்ட தொடர்ச்சியாக விசாரணை இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த செய்தி நான் பேச ஆரம்பிக்க முன்னாடி வரைக்கும் முழுக்க முழுக்க விசாரணை தான் போயிட்டுருக்கு. இப்போது அந்த டிபேட்டுக்குள்ளே போகலாம். இங்கே நம்மள நிறைய மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் இன்டர்நெட்டில் கொஞ்சம் செக் பண்ணேன். என்ன சொன்னாங்கன்னா, அதாவது எங்கள் கருணாசெல்லாம் குண்டு எடுத்து போய் என்னங்க பண்ண போகிறாரு, ஏங்க தேவையில்லாத ஒரு பதட்டத்தை உருவாக்குறீங்க, இதெல்லாம் ஓகே கருணாஸ் நீங்களா போங்க அப்படின்னு விட்டுறலாம், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படிங்கிற ஒரு சில கமெண்டை பார்த்தேன். அப்படி இல்லைங்க, இப்போ நானும் நீங்களும் குண்டு எடுத்துகிட்டு போகிறோம், இதே மாதிரி நம்ம அர்ஜென்ட்டுன்னு சொல்கிறோம், நமக்கும் சில மறதிகள், நம்மளும் மனுஷன் தானே, நமக்கும் சில மறதிகள் இருக்கலாம்ல, அந்த விஷயத்தை அங்கே அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? ஸோ சட்டம் விதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தான். நமக்கும் கருணாஸுக்கும் என்ன வித்தியாசம்? கருணாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் கோடிக்கணக்கான பேர் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய சினிமா அப்படிங்கிற துறையில் இருக்கார், கோடிக்கணக்கான பணம் பண்ணுற துறையில், கோடிக்கணக்கான மக்களோட பிஸ்னஸ் பண்ணுற துறையில் இருக்கார். அதனால அவர் நமக்கு தெரியுது. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், அந்த பிஸ்னஸ் ஒரு 10 பேர்ட்ட நீங்கள் பண்ணலாம், அல்லது நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்யலாம், அந்த வேலை வந்து ஒரு நிறுவனமாக இருக்கிற அந்த நிறுவனம் வந்து ஒரு 100 பேர்ட்ட பிஸ்னஸ் பண்ணுற நிறுவனமாக இருக்கலாம். அங்கே உங்களை 100 பேருக்கு தான் தெரியும். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன்னா அது ஒரு 10 பேர்ட்ட பண்ணேன்னா 10 பேருக்கு தெரியும். என்னோட நண்பர் ஒருத்தர் 2 பேர்ட்ட பண்ணானா 2 பேருக்கு தெரியும். ஸோ கருணாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் 1 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய அந்த துறையில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த துறையில் அவர் பிஸ்னஸ் பண்ணுறதுனால தெரிஞ்ச முகமாக இருக்கார். ஸோ தெரிஞ்ச முகமாக இருக்கிற ஒருத்தர் லைசன்ஸ் வச்சுருக்காருங்க. நான் சும்மாலாம் அவரை குறை சொல்ல மாட்டேன். பட் இந்த விஷயத்தை மறதி அப்படிங்கிற ஒரு விஷயமா மட்டும் கடந்து போக மாட்டாங்க. மறதி அப்படிங்கிற மாதிரி கடந்து போனாங்கன்னா செலிப்ரிட்டிக்கு ஒரு ரூல்ஸு, நமக்கு ஒரு ரூல்ஸு, ஜெயிச்சவனுக்கு ஒன்று, ஜெயிக்காதவனுக்கு ஒன்று, சாமானியனுக்கு சட்டம் ஒரு பக்கம் வராது, சாமானியன் நசுக்கும், இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள் இங்கே வர ஆரம்பிக்கும். அதனால அந்த பயணத்தை ரத்து பண்ணது சரி, அந்த விமானம் அரை மணி நேரம் இந்த விஷயம்லாம் நடந்ததுனால காலதாமதமாக போனதும் சரிதான், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் கருணாஸுக்கு தவறான நோக்கம் இருக்குன்னு நான் சொல்லலை. கருணாஸோட அந்த சோதனையே தப்பு அப்படி இப்படின்னு குறை சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, அவரும் ஒரு மனிதர், அவரும் நம்மள மாதிரி அரசியலமைப்பை ஏற்றுக்கிட்ட ஒருத்தர் தான். அவருக்கும் ஒரே விதி தான், நமக்கும் ஒரே விதி தான். அவருக்கு என்ன விஷயம் இருக்கோ அதே விஷயம் தான் நமக்கு இருக்குது. அவருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் நமக்கும் உண்டு. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அந்த சோதனை தெரிஞ்சவங்க இவருங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னு நம்ம விட முடியாது. எல்லாருக்கும் ஒரு நியாயம்தான், அவருக்கும் அதே நியாயம்தான். இவர் ஏன் அந்த மறதி அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்கிறார்ல, அது உண்மைக்குமே மறதியா அப்படிங்கிறத விமானப்படையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் செக் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த மிஷின் அங்கே ஒர்க் ஆகாமல் இருக்குது, ஏதோ ஒரு தவறான நோக்கம் இந்த மனிதருக்கு இருந்துச்சு, டப்புன்னு ஏதோ ஒன்று நடந்து போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த ப்ரொசீஜர் அத்தனையுமே நீங்கள் வந்து பைக்காட் பண்ணிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். இது எதுவாக இருந்தாலும் நேர்மையான முறையில் கருணாஸ் அவர்கள் இதை எதிர்கொண்டு அதற்கு ஊரிய விலையை கொடுத்துட்டு இந்த மறதி இனிமே அந்த மனுஷனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் அவர் பதிய வச்சுட்டு இதை கடந்து போனார்னா அதுதான் சரியான நிகழ்வு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.